மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவும் கூட கண்டிப்பான முறையில் நிறையா பேருக்கு நீங்கள் இதை ஷேர் கண்டிப்பாக நீங்களே பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜூன் 3ஆம் தேதி புதிய புத்தகம் பார்த்தீங்கன்னா எல்லா புக்கும் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி பேப்பரில் நீங்கள் ஃபுல்லாக செய்தித்தாள்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணி இப்போதைக்கு நமக்கு இப்போ கையில் ஸ்டாண்டர்டாக என்ன புக்கு இருக்குது, புது புக்கு 6th 9th நல்லா நல்லா கேட்டுக்காங்க. 6th 9th எல்லா வீடியோலையும் சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரில, பட் எனக்கு நான் தோன்றதை நான் சொல்கிறேன். 6th 9th நம்ம கையில் போயிருக்கு ரெடியாக. பொதுவாக புது புக்குங்கிற போது கண்டிப்பாக 100% யாருக்குன்னா டெட்டுக்காரவங்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த போலீஸு டிஎன்பிஎஸ்சியை தாண்டி டெட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். ஏன்னா புது புக்கில் தான் அதிக வினாக்களை கேட்பாங்க கண்டிப்பாக. அதை தாண்டி இப்போ டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்தளவுக்கு தமிழ் வந்து புது புக்கிலேருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றின அளவுக்கு ஓரளவுக்கு இந்த எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் +1 எக்கனாமிக்ஸு அப்படின்னு நிறையா விஷயங்கள் கேட்டிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஆனால் ஜூன் வரைக்கும் இப்போதைக்கு பப்ளிஷ் பண்ணலை, ஜூனில் தான் பப்ளிஷ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு பொறுத்தளவுக்கு டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் இன்னும் சேஞ்ச் ஆகாதனால கண்டிப்பாக சமச்சீர் புக்கை நம்ம படித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை தாண்டி இப்போ 6th 9th new புக்கையும் கொஞ்சம் ஜாகிரஃபி, அந்த கான்ஸ்டியூஷன், ஹிஸ்ட்ரியெல்லாம் தேவையில்ல இந்த குரூப் 2Aக்கு அது கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜூன் 3ஆம் தேதி புத்தகம் மாறின பின்னாடி தான் அதை யோசிக்கணுமே தவிர இப்போ துளியளவு யோசிக்கக்கூடாது. சரி, சப்போஸ் மாறிடுச்சுப்பா, ஜூன் 3ஆம் தேதி எல்லா புக்கும் மாறிடுச்சுப்பா, டிஎன்பிஎஸ்சி புது சிலபஸை மாற்றுறாங்கப்பா, அப்போ யோசிக்க வேண்டிய விஷயந்தான். எப்படி மாற்றினாலும் என்ன செஞ்சாலும் இதில் இருக்கிற தலைப்புகள் தான் கவர் ஆகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ புதுசாக பப்ளிஷ் ஆகிருக்கிற எந்த புக்காக இருக்கட்டும் அல்லது பழைய சமச்சீர் புக்கு எல்லா புக்கையும் பாருங்கள், 6th 9th Tamil book எடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான் அது. உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும் சீக்கிரம். அது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான்னு புரிய ஆரம்பிக்கும். எல்லா விஷயங்களையும் அடக்கி ஒரு மெட்டீரியலாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வட்டம் புது புக்குங்கிறது ஒரு மெட்டீரியல். இனிமேல் போய் மெட்டீரியல் மெட்டீரியல் கடை கடையாக அலைய மாட்டீங்க. இந்த புக்கை ரெடி பண்ணுறது தான் உங்களோட வேலையாகவே இருக்கும். ஆனால் ஜூன் 3 அது மாறினாலும் அதையும் எதிர்கொள்ள தயாராக இருப்போம். எப்படினாலும் எதையும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் குரூப் 2Aக்கு எந்த ஒரு மாற்றமும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே ஒரு வேளை ஜூன் 3ஆம் தேதி எல்லா புக்கும் பப்ளிஷ் ஆச்சுன்னா கண்டிப்பாக குரூப் 4 தேர்வில் ஒரு மாற்றம் கூட இருக்கலாம். ஆனால் போட்டி பயங்கரமான போட்டியாக இருக்கும், உண்மையான போட்டியாக இருக்கும். ஏன் தெரியுமா? ஒருவேளை ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, புது புக்கு எல்லாருமே ஈக்குவல் தான், அடித்து படித்து ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் பட் நம்ம பழைய படித்த விஷயம் டெல்லி சுல்தான்களில் புது புக்கில் போய் பார்க்கும்போது அவர் காஷ்மீர் சுல்தானா இருக்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு கொடுக்குறேன்னா, நிறையா பேர் ஒரு இந்த ரூமர் மாதிரி கிளப்பி விட்டுட்ருக்காங்க. ஐயோ நீங்கள் படிக்கிற புக்கெல்லாம் வேஸ்ட்டு, ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் புக்கு மாறப்போகுது, பாரம் போகுது, அதுதான் நீங்கள் படிக்க போகிறீங்க, ஐயோ அப்படி இப்படின்ட்டு அந்த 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 ரூமரை கிளப்பி விடுறவுடைய ஒருத்தருடைய வேலையை அவர் ஒரு நாள் முழுக்க ரூமர் கிளப்புறது தான் வேலை. அதனால் நீங்கள் நிறையா பேர் பாவம், ஏற்கனவே இங்கே நமக்கு தகவல் தெரியாமல் நம்ம இத்தனை வருஷம் இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் பாருங்கள், எக்கனாமிக்ஸ் அனலைஸு, சயின்ஸ் அனலைஸுன்னு நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை உங்களுக்கு நான் இப்போ கொடுக்குறது கூட இப்போ நான் அகாடமி ஆரம்பித்து 4 வருஷம் கழிச்சு தானே உங்களுக்கு கொடுக்குறேன்.
பாருங்கவே, ஒரு தகவலே நமக்கு வந்து எல்லாமே லேட்டாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாள் லேட்டாகவே தான் எல்லா பக்கமும் தகவலே லேட்டாக கிடைக்கிது. கிடச்சி படிக்கலான்னு போகும்போதும் கூட நிறையா பேர் இப்படி கிளப்பி விடுறதுல நிறையா பேர் இருப்பாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா அந்த டெக்னாலஜின்னு இருக்கிறதுல 90% நல்லது தான். அந்த 10% நீங்கள் அந்த கெட்டது பண்ணுறதுனால அது நிறையா பேர் பாதிக்கப்படுகிறது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம சாய் ஸ்டூடெண்ட்டை நான் கேட்டுக்கிறேன். டெஸ்ட் பேட்சில் இதை நான் ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச்காரவங்களுக்கு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இந்த யூடியூப் தளத்துலேயே நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் ஜூன் 3 வரைக்கும் எப்படி புக்கு பப்ளிஷ் பண்ணுற வரைக்கும் இப்போ என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த புத்தகம் அந்த பாடங்களை மட்டும் தெள்ள தெளிவாக படிக்கணும். யாராவது இடையில ஒருத்தர் சொன்னாங்கன்னா சிரிச்சுட்டு, அப்படியா எனக்கு கொஞ்ச நாள் பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதனால் நீ சொல்கிறது எனக்கு எதுவும் கேட்காது, போயிரு, பைத்தியம் அதிகமாயிர போகுது அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்டுறணும். யாராவது தகவலை பரப்புனாங்கன்னா அல்லது உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா. ஏன்னா முட்டாள்தனமாக இருந்து காரியத்தை சாதிக்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு ஆல்ரெடி நிறையா சொல்லியிருக்கேன். நம்ம முட்டாளாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். புத்திசாலித்தனமாக இருந்தோம்னா நம்ம என்ன ஆகிடுவோம், முட்டாளாகி போயிடுவோம். ஸோ அதனால் வந்து விவரமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறத விட முட்டாளாகவே இருந்து நல்லா படிச்சுட்டே போவோம். கண்டிப்பாக நம்ம புத்திசாலித்தனங்கிறத தேர்வில் காமிப்போங்கிறேன். என்ன சொல்கிறீங்க? Okay, thank you, thank you to all. June 3 வரைக்கும் எதையும் யோசிக்காதீங்க. இதை யூடியூப்பில் சொல்கிறது கூட காரணம் என்னென்னா, ஒரு டெஸ்ட் பேட்சுக்குள்ளே சேர்ந்தாதான் அவங்க எங்கள் மாணவர்களும் கிடையாது. யூடியூப்பே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற எத்தனை பேர் இருப்பீங்க, நீங்களே எங்கள் மாணவர்கள் தானே. ஸோ அதுக்காக தான் இதை யூடியூப்லேயே சொல்கிறேன். இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு ஆடியோவாக உள்ளே கொடுத்துட்டு கேஷுவலாக நான் இருக்கலாமே, ஏன் யூடியூப்பில் சொல்லணும்? புரியுதா உங்களுக்கு? எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான். So thank you, thank you to all. நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம முட்டாளாக இருப்போம், ரைட்டாங்க? நம்ம புத்திசாலித்தனத்தை எங்கே காமிக்கணும்? காமிக்க வேண்டிய நேரத்துலையும் காமிக்க வேண்டிய இடத்துல சரியாக காமிப்போம். Thank you, thank you to all.